Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 12th lesson தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். பேஜ் நம்பர் 170 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். 181 page number. Roman letter 1 சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன், காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் டேஸ் பகுதியில் காணப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ அகத்தோல். செகண்டு, உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ தண்டு. தேர்ட் ஒன், சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் இ ஒன்றிணைந்தவை. ஃபோர்த்து, காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது. Answer option ஆ ethyl alcohol. Fifth one, Krebs சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ மைட்டோகாண்ட்ரியாவின் உட்கூழ்ம மேட்ரிக்ஸ். சிக்ஸ்த் ஒன், ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது? ஆன்சர் ஆப்ஷன் இ நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. ரோமன் லெட்டர் 2 கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், வேரில் புறணியின் உட்புற அடுக்கு டேஸ் ஆகும். ஆன்சர் பாரன்கைமா செல்கள். செகண்டு, சைலமும் புளோயமும் வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும் வாகுலார் கற்றை டேஸ் அமைவாகும். ஆன்சர் ஒன்றிணைந்த வாஸ்குலார் கற்றை. தேர்ட் ஒன், கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம். Answer cytoplasm. Fourth, ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் டேஸிலிருந்து கிடைக்கிறது. ஆன்சர் நீர். ஃபிஃப்த் ஒன், செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை. Answer mitochondria. Next Roman letter 3 சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், தாவரங்களில் நீரை கடத்துவதில் ஈடுபடும் திசு புளோயம். ஆன்சர் வந்து தவறு. புளோயம் அதை அடிச்சுட்டு சைலம் அப்படின்னு மாற்றிக்கோங்க. ரெண்டாவது, தாவரத்தின் வெளிப்புறத்தில் காணப்படும் மெழுகு படலம் கியூட்டிக்கிள். ஆன்சர் சரி. தேர்ட் ஒன், ஒரு விதையிலை தாவரத்தண்டில் சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்படுகிறது. ஆன்சர் தவறு. ஒரு விதையிலை அப்படிங்கிறத அடிச்சுட்டு இரு விதையிலை அப்படின்னு மாற்றிக்கோங்க.
ஃபோர்த் ஒன், இரு விதையிலை தாவர வேரில் மேற்புறத்தோலுக்கு கீழே பாலிசேட் பாரன்கைமா உள்ளது. ஆன்சர் தவறு. இந்த இடத்துல வேரில் அப்படிங்கிறத அடிச்சுட்டு இலையின் அப்படின்னு மாற்றிக்கோங்க. அஞ்சாவது, இலையிடை திசு பசுங்கணிகங்களை பெற்றுள்ளது. ஆன்சர் சரி. சிக்ஸ்த் ஒன், காற்று சுவாசத்தை விட காற்றில்லா சுவாசம் அதிக ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. ஆன்சர் தவறு. அதிக அப்படிங்கிறத எடுத்துட்டு குறைவான அப்படின்னு மாற்றிக்கோங்க. ரோமன் லெட்டர் 4 பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன், ஃப்ளோயம் சூழ் வாஸ்குலார். ஆன்சர் ஃபெரணிகள். செகண்ட் கேம்பியம். ஆன்சர் இரண்டாம் நிலை வளர்ச்சி. தேர்டு சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றை. Answer dracaena. Fourth xylem. Answer நீரை கடத்துதல். ஃபிஃப்த்து புளோயம். ஆன்சர் உணவு கடத்துதல். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.